ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் செய்கைகள் எல்லாம் மற்றவர்களை புரிந்து நடக்கின்ற குணம் கொண்டதாய் இருக்கின்றது. ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனை, வலி, துன்பம் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றி இருக்கின்றது. உன்னையும் உன் அன்பையும் உதாசீனப்படுத்தும் போது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் நான் இருக்கின்றேன். என் குழந்தை இவ்வளவு வலியும் வேதனையும் படுகிறாரே என்று என் கண்ணீர் மலைமலையாக வருகிறது. என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமான அனைவருக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கின்றேன். கவலைப்படாதே, உன்னை அழ வைத்தவர்கள் முன்னால் உன்னை சிறந்து வாழ வைக்கின்றேன். உன் கோபம் கூட வாயிலிருந்து மட்டும்தான் வருகின்ற ஒரு விஷயம். உன் மனதை நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். மற்றவர்களுக்கு அதை நீ உணர்த்திதான் புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதன் போக்கிலேயே நீ விட்டுவிடு. அவர்களுக்கான பாடத்தில் மூலம் அவர்கள் புரிவார்கள். உன்னை புரிந்து கொள்ள அவர்களே முன் வருவார்கள். உன் வாழ்க்கையில் நீ நன்றாக, நிம்மதியாக, ஜெயமாக, நிம்மதியுடன் கூடிய வாழ்க்கையாக வாழ நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ சிந்திய நீரை அள்ள முடியாது. அதை போலதான் வாழ்க்கையில் நாம் சொன்ன வார்த்தைகளும் நமக்கான நேரம் உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கு புரிய வைப்பேன். நாம் சொல்லும் வார்த்தைகளை திரும்ப உன்னால் பெற முடியாது அல்லவா? அதனால் எது செய்தாலும் பார்த்து பேசு. உனக்கு முன்னால் இருப்பவர்கள் எது வேண்டுமானாலும் பேசட்டும், அதற்கு நீ பதில் வார்த்தை பேசாதே. நானே அவர்களுக்கு பதில் வார்த்தையை தருகிறேன். உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கு நான் புரிய வைக்கின்றேன். முடிந்த நேரத்திற்கு என்றுமே உயிர் கிடையாது. ஆனால் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்த நேரத்தை மட்டும் நீ யோசித்து அதற்கு உன் நிகழ்காலத்தில் உயிர் அர்த்தத்தை கொடு. மற்றவையை தூக்கி எறிந்துவிடு. உனக்கு உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு நான் என்ற சொல்லுக்கு அர்த்தமாய் இந்த சாயப்பா என்றுமே இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிழலாக நான் இருந்து கொண்டே இருப்பேன். அப்படி அந்த நிழல் கூட உன் பின்னால் தான் தொடர முடியும். சில நேரம் அந்த நிழல் கூட கண்களுக்கு புலப்படாது. ஆனால் உனக்கு நான் என் உயிராய் துணை நின்று காப்பேன். உன் அம்மாவாக உன் உடனிருந்து உன்னை நல்வழிப்படுத்துவேன். உன் அப்பாவாக உன் உடனிருந்து உனக்கு வேண்டியதை எல்லாம், உன் தேவைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி வைப்பேன். என்றும் என் நெஞ்சம் என்ற கருவில் உன்னை சுமந்து என் அரவணைப்பிலேயே நான் உன்னை வளர்த்து வருகின்றேன். நீ என்னுடைய குழந்தை. நீ எதற்கும் கலங்கக்கூடாது, எதற்கும் நீ பயப்படக்கூடாது. துணிந்து எல்லாவற்றிலுமே இறங்க வேண்டும். நல்லது செய்ய நீ முன் வர வேண்டும். உன்னுடைய மனதை எப்போதும் நேர்மறையாகவே வைத்துக் கொள்ள வேண்டும். யார் வந்து கேட்டாலும் உன்னால் முடிந்த உதவியை நீ செய்ய வேண்டும். என்னுடைய அப்பா எனக்கு நன்றாக செய்து கொண்டிருக்கின்றார், அதனால் நான் அவர்களுக்கு செய்கின்றேன் என்ற மனப்பான்மையை உனக்குள்ளே வளர்த்துக்கொள். உன் வாழ்வில் மகிழ்ச்சி பூத்து குலுங்கப் போகிறது.